ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தால் மறந்துடாமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. சுபலதாவின் தொலைவில் நீ தொடமுடியாமல் நான், அத்தியாயம் 43. எனக்கும் அதுதான் சரின்னு படுது. பாவம் யாழ்நிலா, அவள் இதை எப்படி தாங்குவா? அவங்க வீட்டாருக்கு தெரியாமல் எப்படி மாத்திரை கொடுக்கிறது? எனக்கு எதுவுமே புரியலை கேசவா என்றாள் மலர். குழந்தை பற்றி நேசன் பேசியதுதான் ஞாபகம் வந்தது. குழந்தைக்காக யாழ்நிலாவை அவன் திருமணம் செய்ய அவன் தயாராகத்தான் இருந்தான் என்று கேசவன் சொல்ல, பாவம்டா அவன் இப்படி அநியாயமா செத்து போவான்னு நினைக்கவே இல்லைடா என்று கண் கலங்கினாள் மலர். பொறுமையா இரு மலர், யாழ்நிலா கிட்ட இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம். நான் அவன் அண்ணன் கிட்ட போய் பேசுறேன். அதன் பிறகு என்ன செய்யலாம்னு பார்க்கலாம் என்றான். அன்றே கிளம்பி வந்து என்னை பார்த்தான். என்னால் முதலில் இதை நம்பவே முடியலை. பிறகு இன்றைய இளம் பெண்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று நானும் பார்க்கத்தானே செய்கிறேன். உன்னை பற்றி கேசவன் சொன்ன எதுவும் என் மனதில் பதியலை. திருமணம் ஆகாமல் வயிற்றில் குழந்தை என்பதை என்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியலை. அது என் தம்பியின் குழந்தை, என் குடும்ப வாரிசு. அது மட்டும்தான் என் நினைவில் நின்றது. என் குடும்ப வாரிசை இழக்க நான் விரும்பலை. அதே சமயம் என் வீட்டு வாரிசு உங்க பொண்ணோட வயிற்றில் வளருது. அதை பெற்று என்னிடம் கொடுத்து விடுங்கள். அதற்கு ஈடா நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் தருகிறேன் என்று பேரம் பேசத்தான் நான் முதலில் நினைத்தேன். அதற்கு கேசவன் சம்மதிக்கலை. அப்பத்தான் உன் குடும்பத்தை பற்றி சொன்னான். உன் அம்மா டீச்சர், பிரைவேட் ஸ்கூல் என்பதால் பெரிய சம்பளம் இல்லை. உன் அம்மா அப்பா பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், பெரிய சம்பளம் இல்லை. நீ கஷ்டப்பட்டு மார்க் வாங்கி இலவசமாக படிக்கிறாய் என்று சொன்னான். நானும் உங்கள் குடும்பம் பற்றி உங்கள் அப்பா வேலை செய்யும் நிர்வாகத்தில் விசாரித்தேன். பணத்தை உன் அம்மா அப்பா மதிக்க மாட்டார்கள் என்றார்கள். அப்ப வேற வழி இல்லை. குழந்தையோடு தாயையும் என்னோட உடைமையாக்கினால்தான் பிரச்சனை வராது என்றுதான் கருப்பா சிவப்பா என்றே தெரியாத உன்னை திருமணம் பண்ண முடிவு செய்தேன். என் குடும்பத்துக்கிட்ட நேசனின் குழந்தை பற்றி சொல்லாததற்கு காரணம், திருமணம் ஆகாமலே குழந்தையை சுமக்கும் பெண்ணை பற்றி இங்கே யாருக்கும் நல்ல விதமாக தோணாது. மேலும் யார் மூலமும் விஷயம் வெளியே போவதை நான் விரும்பலை. நீயும் குழந்தையும் என் மனைவி குழந்தை என் குழந்தையாகத்தான் இந்த உலகத்திற்கு தெரியணும் என்றுதான் நினைத்தேன். ஏன்னா சும்மா உன்னை திருமணம் பண்ணி பிறகு டைவர்ஸ் பண்ணி சும்மா உன்னை திருமணம் செய்த பண்ணின பிறகு டைவர்ஸ் பண்ண நான் நினைக்கலை. இந்த வாழ்க்கை முழுவதும் ஒரே திருமணம்தான் எனக்கு. எனவேதான் உன்னை பற்றி என் வீட்டில் யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது என்றுதான் மாடியில் என் அறையிலேயே உன்னை சிறை வைத்தேன். ஏனென்றால் என் அம்மா மிகுந்த அனுபவசாலி. கர்ப்பம் தரித்த 15 நாளில் அந்த பெண்ணை பார்த்த உடனே என் அம்மா அவள் கர்ப்பம் என்பதை சொல்லிவிடுவார். டாக்டரால் கூட அப்போது சொல்ல முடியாது. என் அம்மா கை வைத்தியம் பார்ப்பது உனக்கு தெரியுமே. எனவே அவருக்கு பயந்துதான் உன்னை வெளியே வரக்கூடாது என்றேன். ஆனால் என் அம்மா உன்னை பார்த்த போதே நீ கர்ப்பம் என்பதை தெரிந்து கொண்டார். அவருடைய எண்ணம் நான் நினைத்த மாதிரியே உன்னை தவறான பெண்ணாகத்தான் நினைத்தார். என்னிடம் இருக்கும் பணத்திற்காக நீ என்னை வலவீசி பிடித்து மயக்கி கர்ப்பமானதாகவும் அதை காட்டி என்னை மிரட்டி என் தம்பி செத்த 10 நாள் கூட ஆகாத போதே என்னை வற்புறுத்தி நீ திருமணம் செய்ததாகத்தான் என் குடும்பத்தார் நினைத்து கொண்டார்கள். எனக்கு அது புரிந்தது. மறுத்தோ விளக்கம் கொடுத்தோ நான் பேசலை. ஏன்னா நான் பேச ஆரம்பித்தால் என் அம்மா துருவி துருவி கேள்வி கேட்பார். அவரை சமாளிப்பது ரொம்ப கஷ்டம். அதனால் குடும்பத்தாரிடம் இருந்து குழந்தை பிறக்கும் வரை விலகித்தான் இருந்தேன். நீ படிக்கக்கூடாது என்று நான் நினைக்கலை. பிள்ளை பிறந்த பிறகு 2 வயது வரை வளர்ந்த பின் படிக்கட்டும் என்றுதான் இப்ப படிக்க போக வேண்டாம் என்றேன். அதற்கு முக்கிய காரணம் எனக்கு நீ முக்கியமில்லை. ஆனால் உன் வயிற்றில் இருக்கும் என் குடும்ப வாரிசு முக்கியம். முதல் 5 மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று டாக்டர் சொன்னாங்க. நீ என்னடா என்றால் பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி காலேஜ் போறாய். நான் எப்படி அனுப்ப முடியும்? உள்ளூர் என்றால் கூட காரில் டிரைவர் போட்டு அனுப்பி இருப்பேன். ஆனால் அன்று இரவு நீ செய்த அலப்பறை, அழுகை, அந்த நடிப்பு, நானே பயந்து விட்டேன். உன் மனநிலை நன்றாக இருந்தால்தான் குழந்தையின் வளர்ச்சி நன்றாக இருக்கும் என்று டாக்டர் சொல்கிறார். நீ அழுது அடம்பிடித்து எங்கோ வெறித்து கொண்டு கேட்க கேட்க பதில் சொல்லாமல் ஒரு மாதிரி பைத்தியம் பிடித்த மாதிரி இருந்தாய். என் வாழ்க்கையில் 15 வயதில் என் அப்பா இறந்த பின் கூட என் அப்பா இறந்த போதும் சரி, என் கூட படித்த பசங்க எல்லாரும் பள்ளிக்கூடம் போன போதும் சரி, நான் மண்வெட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்கு போன போதும் சரி, இப்படி கலங்கினது இல்லை. அன்று நீ நடித்த நடிப்பை பார்த்து பயந்து போனேன். ஆனால் டாக்டர் உன்னை பார்த்துட்டு நார்மலாக தான் இருக்கா என்றபோது எனக்கு அத்தனை கோபம் வந்தது. ஒரு சின்ன பெண் 4 தட்டு தட்டுனா 8 குட்டிக்கரணம் போடுவாள், இவள் என்னை ஏமாற்றி இருக்கிறா என்று நினைத்த போது அத்தனை கோபமும் வேதனையும் வந்தது. வயிற்றில் இருக்கும் குழந்தைக்காக லட்ச லட்சமாக செலவு பண்ணி உனக்கு வீடு பார்த்து குடி வைத்து வீட்டில் ரோசிமாவின் பாதுகாப்பு, கல்லூரியில் மலர், அந்த பெண் உன்னை அத்தனை கவனமாக பார்த்து கொண்டாள். நல்ல பணக்கார வீட்டு பெண் ஆனாலும் உன்னிடம் கொண்ட நட்புக்காக பார்த்து கொண்டாள். தொலைவில் நின்று கேசவன் பார்த்து கொண்டான். குழந்தை பிறக்கும் வரை குழந்தை பிறக்கும் வரை நான் ஒரு டென்ஷனில் தான் இருந்தேன். இப்போ உன்னை வேலைக்கு போக வேண்டாம் என சொல்ல காரணம், நமக்கு பணம் தேவையில்லை, பணத்துக்காக நீ வேலைக்கு போக வேண்டாம் என்றேன். நீ புரிந்து கொள்ளவில்லை. என்கிட்ட இத்தனை வருடத்தில் 10 பைசா வாங்கினது இல்லை. அத்தனை வீம்பு உனக்கு. ஆனால் உன்னுடைய இந்த பிடிவாதம், என் பணத்தை தொடாமல் இருப்பது வீட்டிற்கு தெரியாது. பொற்கொடி நீ செலவு செய்த பணமெல்லாம் நான் கொடுத்தது என்றுதான் வீம்பாக புருஷனை தொழில் செய்ய வைத்தது. என்னால் அது என் பணம் இல்லை என்று சொல்ல முடியலை. சொன்னால் அப்ப இந்த பணம் யாருடையது, இவளுக்கு எப்படி இந்த பணம் வந்தது என்று கேட்பார்கள். நான் கேட்டே நீ பதில் சொல்லலை. என் வீட்டார் கேட்டா சொல்ல போகிறாய்? அப்படியே நினைத்து கொள்ளட்டும் என்று நானும் விட்டுவிட்டேன். எல்லாத்தையும் விட உன் தங்கச்சி திருமணத்தில் நீ போட்டிருந்த வைர நகை, உன் தங்கைக்கு திருமண செலவு செய்தது, உன் அம்மா அப்பாவிற்கு உதவியது, இதெல்லாம் தப்பு என்று நான் சொல்லலை. என்னிடம் நீ கேட்டிருந்தால் இதை நானே தந்திருப்பேன். நீ கேட்கலை. உனக்கு என்கிட்ட அத்தனை ஈகோ. எனக்கு இப்போ ஒன்று மட்டும் நன்றாக புரிந்தது. நீ வீட்டில் இருந்தே கம்ப்யூட்டரில் வேலை செய்து சம்பாதிக்கிறாய் என்று இப்போ புரிந்து கொண்டேன். இதுதான் இதுவரை நடந்தது. இப்போ என்னோட ஒரே குறி, என் மகன் குணமடையணும், அது மட்டும்தான். எந்த காலத்திலும் இந்த விஷயம் யார் காதுக்கும் போகக்கூடாது. அவன் என் மகன். இந்த விஷயம் தெரிந்த 4 பேர். ஒருத்தன் என் தம்பி, குழந்தை உருவானது தெரியாமலே செத்துட்டான். கேசவன் கழுத்தை அறுத்தா கூட சொல்ல மாட்டான். மலர் சொல்லாது. இப்ப நான் சொன்னதை இந்த நிமிடமே மறந்துட்டு உன் மூலமா விஷயம் வெளியே போச்சு, உன் உயிர் உன்கிட்ட தங்காது. இல்லை இல்லை, உனக்குத்தான் என்னை விட என் மகனை விட உன் குடும்பம் தானே பெருசு. உன் குடும்பத்தாரை சும்மா விடமாட்டேன் என்றவன் வெளியே போய்விட்டான். யாழ்நிலா காதில் அவன் சொன்னது எல்லாம் விழுந்தது. ஆனால் அவளால் ஜீரணிக்கத்தான் முடியலை. நேசனுடன் எப்படி என்னை அறியாமல் ஒரு உறவு? இதை வேறு யாராவது சொல்லியிருந்தால் இவள் நம்பியிருக்கவே மாட்டாள். சொன்னது கட்டின கணவன். கடவுளே, எந்த பெண்ணிற்கும் இப்படி ஒரு துர்பாக்கியம் வரக்கூடாது. கட்டின புருஷன் வாயால் அவர் தம்பி கூட எனக்கு நடந்த அந்த ஒரு நாள் உறவு, அதனால் குழந்தை உண்டானது, இப்படி தெரியாமல் நான் இருந்திருக்கிறேன். நான் எப்படிப்பட்ட பெண்? ரொம்ப மோசமானவள் போல. ஒருத்தனுக்கு குழந்தை பெற்றுவிட்டு இன்னொருத்தனுக்கு கழுத்தை நீட்டி பொண்டாட்டியாகி, சீ கருமம், இது என்ன கன்றாவி? அதுதான் அந்த நர்ஸ் அவ்வளவு மோசமாக பேசி இருக்கா. எனக்கு உண்மை தெரியாமல் நானும் கோபப்பட்டேனே. இதோ கட்டின புருஷன் யாரோ மூன்றாவது மனுஷியோடைய கதையை சொல்கிற மாதிரி என் கதையை என்கிட்ட சொல்லிட்டு போறார். நான் செய்த தப்பு எங்கே? என்ன செய்தேன்? எனக்கு தெரிந்து நான் செய்த தப்பு அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை மாற்றி எடுத்து குடித்தது தான். அதனால தான் ரூம் நம்பர் மாறிப்போய் நேசனின் அறைக்குள் நுழைந்து, ஆமாம், இதே தவறை ஒரு ஆண் போதையில் ஒரு பெண்ணின் அறைக்குள் நுழைந்து செய்திருந்தால் அதற்கு பெயரே வேறு. நான் சுய நினைவில் இருந்து நேசன் இப்படி வந்திருந்தா சும்மா விடுவேனா?
சட்டம்தான் சும்மா விடுமா? ஏதோ ஆண்கள் என்பதால் எனக்கு விஷயம் தெரியாததால் விட்டுவிட்டார்கள். அதுதான் ஆலி சொன்னாரே, நீ செய்த தவறை உன் பெற்றோர்கிட்ட சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டி ஏன் கேஸ் போட்டு கூட இந்த குழந்தை என் தம்பியின் வாரிசு என்று நிரூபித்து என் குடும்பத்து வாரிசை நான் கைப்பற்றி இருக்கலாம். என் பணத்தால் இதை எளிதாக சமாளித்து இருக்கலாம். உண்மை என் பக்கம்தான். ஆனால் நான் அப்படி செய்ய நினைக்கலை. அதற்கு முதல் காரணம் இறந்த என் தம்பி மேல் களங்கம் சுமத்த விரும்பலை. இரண்டாவது, ஒரு பெண்ணின் சின்ன தவறை அம்பலமாக்கி அவளுக்கும் அவள் குடும்பத்தாருக்கும் தீராத அவமானத்தை தேடித்தர விரும்பலை. எல்லாவற்றையும் விட அவன் என் மகனாக தாய் தந்தையுடன் வாழணும். அவன் பிறப்பை யாரும் கேலி கூத்தாக பேசிவிடக்கூடாது. இந்த காரணங்களால் தான் உன் குடும்பத்தாரை மிரட்டி உன்னை திருமணம் செய்தேன் என்றான். அன்று நடந்த உண்மையை சொல்லியிருந்தா என் அம்மா அப்பா மனம் உடைந்து போயிருப்பார்கள். தெரியாமல் நடந்ததுதான் என்றாலும் நான் எப்படி இப்படி ஒரு மக்குமுண்டமா இருந்திருக்கிறேன்? அம்மா சொன்னார், நீ எங்க வாரிசு மாதிரி கர்ப்பமா இருக்கும்போது வாந்தி மயக்கம் இப்படி எதுவும் எனக்கு இருக்காது. நீயும் அப்படித்தான் இருக்காய். ஆனால் நிலா உன் பாட்டியை போல என்று சொல்லுவார். அதனால்தான் எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியலை. நன்றாக தூங்குவேன், தூக்கம் வரும். அது மட்டும்தான் வித்தியாசமாக தெரிந்தது. அதுதான் எனக்கு கண்டுபிடிக்க முடியலை, தெரியலை. அது எப்படி முடியும்? திருமணம் ஆனால்தான் ஒரு பெண் அதை எதிர்நோக்கி இருப்பாள். ஏன் அன்று இரவு நடந்த எதுவும் என் ஞாபகத்தில் இல்லையே? ஏதாவது சின்ன விஷயம் ஞாபகம் இருந்திருந்தா கூட சந்தேகம் வந்திருக்கும். எந்த சின்ன விஷயம் எனக்கு ஞாபகம் இல்லை என்பதால் எனக்கு சந்தேகமும் வரலை என்று நொந்து கொண்டாள்.